Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் RJ பிரீத்தி. சாகரம் 9. சம்மு எக்ஸாம் ஹால் டிக்கெட்டை மறந்து வீட்லயே வச்சுட்டு போயிட்டா. நான் என்னோட சைக்கிள்ல ஸ்கூலுக்கு போய் அவகிட்ட கொடுத்துட்டேன். அப்போ அம்முவும் அவ கூட உட்காந்து தமிழ் கைட்ல ராமாயணம் மனப்பாட செய்யல காட்டி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா என்ன பார்த்ததும் முகத்தை கோனார் தமிழ் உரைக்குள்ள புதைச்சிக்கிட்டா. ஏன் இப்பெல்லாம் என்ன பார்த்தா அம்மு ஒதுங்கி போறான்னு புரிய மாட்டேங்குது. அமிர்தாவின் சாகரன் தங்கள் மனதில் உள்ள தயக்கங்களையும் தொழில் மற்றும் கல்வி பற்றிய தங்களின் திட்டங்களையும் வருங்கால வாழ்க்கை துணையிடம் பகிர்ந்து கொண்டதால் உண்டான நிம்மதியுடன் அடுத்து வந்த ஒரு மாத காலத்தில் வித்யாசாகரும் அமிர்தவர்ஷினியும் தங்களது வேலையில் கவனமாயினர். அமிர்தவர்ஷினியின் பொறுப்பில் சில நிறுவனங்களின் வரி மற்றும் கணக்குகள் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. அது அரை வருட கணக்கை முடிக்கும் மாதம் என்பதால் அந்த வேலைகளில் அமிர்தா பிஸியாகிவிட்டாள். கூடவே அடுத்த ஜூனில் அவள் ஃபைனல் தேர்வு எழுதுவதற்கான பாடத்தையும் ஒரு புறம் படிக்க ஆரம்பித்தாள். அதிலேயே அவளது நேரம் சரியாக கழிந்தது எனலாம். இடையிடையே திருநெல்வேலியில் இருந்து செங்கோட்டைக்கு வருகை தரும் மேகவர்ஷினி அவள் கையிலிருந்து புத்தகத்தை பிடுங்கி வைத்துவிட்டு அழகு நிலையத்திற்கு அழைத்து செல்வது, அவளுக்கு தேவையான புடவைகள், சுடிதார்கள், டாப்ஸ் வாங்க ஷாப்பிங் அழைத்து செல்வது என அவ்வப்பொழுது அவள் மணப்பெண் என்பதை நினைவுறுத்துவாள். அமிர்தவர்ஷினிக்கும் இடையிடையே இம்மாதிரியான இளைப்பாறுதல்கள் தேவைப்பட்டது. இல்லையெனில் படிப்பிலும் தொடர்ந்து வந்த கணக்கு வழக்குகள் வேலைகளிலும் அவளுக்கு உண்டான டென்ஷனில் தலைமுடி கொட்டி போயிருக்கும். அதனால்தான் என்னவோ திரிபுர சுந்தரி அவளுக்கென மூலிகை தைலம் தயாரித்து கொடுத்துவிட வார இறுதி விடுமுறைகளில் அதை கூந்தலில் தடவி சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு கூந்தலை அலசினால் அவளுக்கு தலைபாரம் இறங்கியது போன்ற உணர்வு வரும். அவளது நிலை இப்படி என்றால் வித்யாசாகரோ நிற்க நேரமின்றி ஓடிக்கொண்டிருந்தான். கடை விரிவாக்கத்திற்கான வேலைகள் ஒரு புறம் நடக்க அதை மேற்பார்வை செய்து கொண்டே அன்றாட விற்பனையிலும் கவனம் செலுத்தினான். மேலாண்மையில் சதாசிவம் அவனுக்கு பக்கபலமாக இருந்தார் என்றால் கணக்கு வழக்குகளை அருணாச்சலமும் ரகுநாதனும் பார்த்து கொண்டனர். கல்யாண வேலைகளை தாங்களே இழுத்து போட்டு செய்ய முடியாது என்பதால் சதாசிவம் நிச்சயம் முதல் திருமண வரவேற்பு வரை அனைத்து நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகளையும் தென்காசியில் உள்ள வெட்டிங் பிளானிங் நிறுவனத்திடம் ஒப்படைத்து விட்டார்.
நிச்சயத்திலேயே பூ அலங்காரம் முதல் வீடியோ, சாப்பாடு, மணமேடை அலங்காரம், தாம்பூலப்பை கொடுப்பது என அனைத்தையும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு அவர்கள் செய்துவிட்டதால் திருமணம் குறித்த பதற்றம் எதுவுமின்றி அவரும் அவரது நண்பர் மகன் மற்றும் பேரனுடன் சேர்ந்து கடை விரிவாக்கப் பணியில் முழுகிப் போனார். தாலிக்கு பொன் உருக்குவது, பந்தல் கால் நடுவது, பத்திரிகையை குலதெய்வ கோயிலில் வைத்து வழிபாடு நடத்திவிட்டு உறவினர்களுக்கு கொடுப்பது போன்ற நிகழ்வுகளும் ஒரு பக்கம் எந்தவித குறையுமின்றி நடந்தேறியது. பத்திரிகை கொடுக்கும் வேலையை அமிர்தாவின் தாய் மாமன்களான சங்கரன் மற்றும் நாராயணன் இருவரும் ஹரிஹரனுடன் சேர்ந்து முடித்துவிட்டனர். மற்ற சம்பிரதாயங்கள் குறித்த தகவல்களை எல்லாம் வீட்டு பெண்கள் வெட்டிங் பிளானரிடம் சொல்லிவிட ஜகஜோதியாக திருமண ஏற்பாடுகள் செய்து முடிக்கப்பட்டன. திருமணத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்னரே ரகுநந்தன் அமிர்தாவை அலுவலகம் வரவேண்டாம் என சொல்லிவிட்டார். வித்யாசாகரிடமும் கடை விரிவாக்கத்தினை இந்த ஒரு வாரம் தானே மேற்பார்வை செய்து கொள்வதாக கூறிவிட்டார். இருவரும் போனில் பேசிக்கொண்டு அந்த 7 நாட்களை வீட்டிலேயே கழித்தனர். உறவுக்கார பெண்களின் வருகையும் இளையவர்களின் கேலியுமாக பார்வதி பவனமும் லக்ஷ்மி பவனமும் களை கட்டியது. அதேபோல அமிர்தாவும் மேகாவின் குறும்பு பேச்சுகளையும் அவ்வப்பொழுது மதனி என்று அழைத்த சமுத்ரா செய்த கிண்டல்களையும் ரசித்தபடியே திருமண நாளை எதிர்நோக்கினாள். திருமண நாளின் காலை அழகாய் விடிந்தது. மிகவும் முக்கியமாக அன்றைய தினம் இருவரை பெற்ற அன்னையரும் தங்களது கருத்து வேறுபாடுகளை சபை முன்னே காட்டிக்கொள்ளாது பட்டுச் சேலையும் அந்தஸ்தை காட்டும் ஆபரணங்களும் அணிந்து சிரித்த முகத்தினராய் வலம் வந்து வீட்டினரின் மனதிற்கு நிம்மதி கொடுத்தனர். நிச்சயத்தை விட 2 மடங்கு உறவினர்கள் வந்திருக்க மண்டபம் ஜேஜேவென இருந்தது. மணமக்களின் தாத்தா பாட்டிகள் மற்றும் பெற்றோரின் முகமெல்லாம் சந்தோஷத்தில் விகசிக்க உறவினர்களை வரவேற்றபடி மண்டபத்தில் உலா வந்தனர் அவர்கள் அனைவரும். மணமேடையில் அமர்ந்திருந்த வித்யாசாகர் தனது மனம் கவர்ந்தவளை இன்னும் சில நிமிடங்களில் மணக்கப் போகிற சந்தோஷத்தில் இருக்க ஐயர் சொல்லும் மந்திரங்கள் கூட அவன் காதில் காதல் பாட்டுகளாய் ஒலித்தது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். ஐயர் மணப்பெண்ணை வர சொல்லவும் சமுத்ராவும் மேகாவும் மணமகள் அறையில் தயாராகி இருந்த அமிர்தவர்ஷினியை அழைத்து வந்தனர். மணமேடையில் அமர்ந்திருந்த வித்யாசாகரின் பார்வை தன்னை நோக்கி வரும் அமிர்தாவையே வளைய வர அவனுக்கு பின்னே நின்றிருந்த அவனது மாமியாரும் அன்னையும் அதை கவனித்துக் கொண்டிருந்தனர். விஜயலட்சுமிக்கு மருமகன் தன் மகளை வைத்த கண் வாங்காது பார்த்ததில் சந்தோஷம்தான். ஆனால் ஜானகியோ தனது மகனின் இச்செயலில் துணுக்குற்றார். அருகில் நின்ற ரகுநந்தனின் கண்கள் அவரை கேள்வியாய் ஏறிட்டதில் முகத்தை சீராக்கிக் கொண்டார் அப்பெண்மணி. மகன் இவளால் மாறிப்போய்விடுவானோ என்ற சந்தேகம் அந்த நொடியில் அவரது மனதில் உதயமாகிவிட்டது. இருப்பினும் மகனின் திருமண நிகழ்வுகளில் கவனம் பதித்தார் அவர்.
மணமக்களின் சகோதரிகளான சமுத்ராவும் மேகாவும் அமிர்தாவின் அருகில் தேவதைகளாய் ஜொலித்தனர். ஐயர் கொடுத்த மாங்கல்யத்தையும் அட்சதையையும் உறவினர்களிடம் கொண்டு சென்று ஆசிர்வாதம் வாங்கி வந்தவர்கள் அதை மீண்டும் அவரிடம் நீட்ட அவர் அதை வித்யாசாகரிடம் கொடுத்தார். வித்யாசாகர் அதை வாங்கியவன் தனது கண்களால் அமிர்தவர்ஷினியின் முகத்தை நோக்க அவள் அந்த காலத்து பெண்களைப் போல தலையை குனிந்தெல்லாம் அமர்ந்திருக்கவில்லை. இந்த நொடியிலிருந்து தனது சரிபாதியாய் மாறப்போகிறவனை தன் பெரு விழிகளால் அளவிட்டவள் அவனை நோக்கி புன்னகைக்க வித்யாசாகர் தன் கையில் இருக்கும் மாங்கல்யம் கோர்த்த மஞ்சள் சரடை கண்ணால் காட்டினான். அமிர்தவர்ஷினி சம்மதமாய் தனது இமைகளை தாழ்த்தியவள் தலைகுனிந்து அவன் கையால் மாங்கல்யத்தை வாங்கிக் கொண்டான். உறவினர்கள் அட்சதை மழையிலும் பெற்றோர் மற்றும் குடும்பத்தினரின் ஆசீர்வாதத்திலும் நனைந்தவர்கள் மூத்த தலைமுறையிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டனர். அடுத்தடுத்து தேங்காய் உருட்டுதல், அப்பளம் உடைத்தல் போன்ற சம்பிரதாயங்கள் இளையவர்களான மேகவர்ஷினி, சமுத்ரா மற்றும் ஹரிஹரனுடன் பிரணவும் சுந்தரும் சேர்ந்து செய்த கலாட்டாக்களால் இனிதே நடந்தேறியது. திருமண நிகழ்வுகள் அனைத்தும் எவ்வித தடையுமின்றி சீராக நடக்க அருணாச்சலம் மகளின் திருமணத்தில் செய்ய முடியாத அனைத்தையும் இப்பொழுது செய்து சந்தோஷப்பட்டுக் கொண்டார். சதாசிவம் திருமண ஏற்பாடு அருமை என உறவினர்களின் புகழ்ச்சி மழையில் நனைந்து கொண்டிருந்தார். அவர்களின் குடும்பத்தினரைப் போலவே மணப்பெண்ணும் மணமகனும் கூட ஒருவரை ஒருவர் கேலி செய்து கொண்டே திருமணத்தின் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கத் தொடங்கினர். இதே சந்தோஷ மனநிலையுடன் மாலை வரவேற்பும் வந்துவிட்டது. மாலையில் பொன்னிற டிசைனர் சேலையில் அப்சரசாய் ஜொலித்த அமிர்தாவை அள்ளி எடுத்துக்கொள்ளலாம் என துடித்த கரங்களை கட்டுப்படுத்தியபடியே நின்றிருந்தான் வித்யாசாகர். பெரிய இவனாட்டம் அவகிட்ட கோயில்ல வச்சு என்னென்னவோ பேசுன, இப்ப என்ன சாருக்கு திடீர்னு மனசுல ரோமியோன்னு நினைப்போ? டேய், அவ உன்ன காதலிக்கிறனாலும் நீ சொன்ன சொல்ல காப்பாத்துவேன்னு ஒரு நல்ல எண்ணம் வச்சிருக்கா, அத ஸ்பாயில் பண்ணிடாதடா வித்தி. மனசாட்சி இடித்துரைக்கவும் மணமகன் வித்யாசாகர் மனைவியை விடுத்து அங்கே செய்யப்பட்டிருந்த விளக்கு அலங்காரங்கள், பின்னணியில் ஒலித்த மெல்லிசை, வந்திருந்த உறவினர்களை வேடிக்கை பார்த்தபடியே தன்னையும் அமிர்தாவையும் வம்பிழுக்கும் ஹரிஹரனுக்கு பதிலளிக்க ஆரம்பித்தான். அப்போது இளையவர்கள் ஏற்பாடு செய்தபடியே கேக்கும் வந்துவிட்டது. வித்யாசாகரின் தூரத்து உறவான பரிமளா அத்தை ஜானகியிடம், இது என்ன ஜானு புது பழக்கம்? ஒருவேளை உன்னோட மருமகளோட குடும்பத்துல இதெல்லாம் வழக்கமோ என்று கேட்டு பற்ற வைக்கும் வேலையை பக்குவமாக செய்து முடித்தார். வெள்ளை நிறத்தில் 5 அடுக்குகளுடன் 5வது அடுக்கின் மீது கோட் போட்ட ஆணும் வெண்ணிற கவுன் போட்ட பெண்ணும் ஃபாண்டன்டில் செய்யப்பட்டு ஒருவரது கரத்தை மற்றொருவர் பற்றியபடி நின்று கொண்டிருக்க கிரீமால் செய்யப்பட்ட இலைகளுடன் கூடிய ரோஜா மலர்களை வைத்து அலங்கரித்திருந்த கேக்கை வெட்டினர் வித்யாசாகரும் அமிர்தவர்ஷினியும். பரிமளாவின் பேச்சை கேட்டதும் கேக்கை கண்டு ஜானகி முகத்தை சுளித்தார். அவரது ஆச்சார அனுஷ்டானங்களை அறிந்த மேகவர்ஷினி, எக்லெஸ் கேக் தான் அத்த என்று சொல்லவும் தான் நிம்மதியுற்றார் அவர். வித்யாசாகர் அமிர்தவர்ஷினிக்கு ஊட்டிவிட பதிலுக்கு அவளை ஊட்டிவிட சொல்லி கலாட்டா செய்தனர் இளையவர்கள். வெட்கத்துடன் அவனுக்கு ஊட்டிவிட்டவளுக்கு அடுத்து இன்னொரு ஆனந்த அதிர்ச்சியாய் அவள் முன்னே முழங்காலிட்டு மோதிரத்தை நீட்டினான் வித்யாசாகர். அவள் வாங்காமல் விழிக்கவும், ஏய் முட்டைக்கண்ணி, விரல நீட்டு, அப்புறமா என்ன சைட் அடிச்சுக்கலாம் என்று சொன்னவன் அவள் நீட்டுவதற்குள் தானே அவளது மோதிர விரலில் திணித்தான். இளையவர்கள் உற்சாகத்தில் ஆர்ப்பரிக்க பெரியவர்கள் அவர்களது இந்த கலாட்டாக்களை ரசித்துக் கொண்டிருந்தனர். வரவேற்பிற்கு வந்திருந்தவர்கள் இவரது ஜோடி பொருத்தம் அபாரம் என சொல்லிவிட்டு செல்ல மகளின் திருமணம் கொடுத்த கசப்பு அனைத்தும் மனதிலிருந்து சுத்தமாக வடிந்ததைப் போல உணர்ந்தார் அருணாச்சலம். அதேபோல விஜயலட்சுமி அவரது சகோதரிகளிடம் பேசிக் கொண்டிருந்தவர் மேடையில் தனது மகளும் மருமகனும் சகோதரிகள் மற்றும் சகோதரன்களின் வாரிசுகளுடன் புன்னகை ததும்பும் முகத்துடன் உரையாடிக் கொண்டிருப்பதை கவனித்துவிட்டு, நம்ம பசங்க எல்லாமே இதே மாதிரி எப்பவும் ஒத்துமையா இருந்தா எவ்ளோ நல்லா இருக்கும். இன்னைக்குதான் என் மனசு நிறைஞ்சு போயிருக்கு. என்னோட சுயநலத்தினால அன்னைக்கு தலகுனிஞ்ச நம்ம அப்பா இன்னைக்கு அமிர்தாவோட கல்யாணத்தினால எவ்ளோ சந்தோஷமா இருக்காங்க பாரு என்று சொன்னவாறு கண்ணீரை யாரும் அறியா விதமாக துடைத்துக் கொண்டார். அதன் பின்னர் வரவேற்பு சிறப்பாக முடிய மணமக்களை வீட்டுக்கு அழைத்துச் சென்றனர். பார்வதி பவனத்திற்குள் அடியெடுத்து வைக்கும் முன்னர் மகனையும் மருமகளையும் ஆரத்தி எடுத்து திருஷ்டி கழித்துவிட்டு அதன் பின்னர்தான் உள்ளே அழைத்துச் சென்றார் ஜானகி. கையோடு மேகவர்ஷினி கொண்டு வந்திருந்த அமிர்தாவின் உடைமைகளை வித்யாசாகரின் அறைக்குள் இடம் மாற அன்றைய தினம் புது மணமக்களுக்கு மாடி அறையில் தனிமையை கொடுத்துவிட்டு குடும்பத்தினர் கீழே உள்ள அவரவர் அறைக்குள் அடைக்கலமாயினர். அமிர்தா மெதுவாய் வித்யாசாகரின் அறைக்குள் அடியெடுத்து வைத்தவள் அவனது வார்ட்ரோபுக்கு அருகில் தனது ரோலர் சூட்கேஸ் மட்டும் இருக்க லக்கேஜ் பேக் இல்லாததைக் கண்டு துணுக்குற்றாள். தனது உடைமைகளை கொண்டு வந்த மேகவர்ஷினி அவற்றை ஹால் சோஃபாவுக்கு அருகில் இருந்த பெரிய கண்ணாடி ஷோகேஸ் அருகில் வைத்த ஞாபகம் வரவும் கீழே சென்றாள். மாடிப்படிகளின் இடப்புறம்தான் உணவு மேஜை இருந்தது. அந்த இடத்தை கடக்கும்போது யாரோ ஒரு பெண்மணி ஜானகியிடம் பேசுவது அமிர்தாவின் காதில் விழுந்தது. நீ மேகாவை உன்னோட மகனுக்கு முடிச்சு வைப்பேன்னு நான் எதிர்பார்த்தேன் ஜானு. கடைசியில உன் சிநேகிதி மகளையே உனக்கு மருமகளா ஆக்கிட்டியே. விடுங்க மதனி, நம்ம நினைக்கிறதா நடக்குது. எல்லா பசங்க விருப்பம்தான். தோளுக்கு மேல வளர்ந்த பையனை என்னால தடுத்து நிறுத்த முடியல. ஜானகியின் குரலில் இருந்த இயலாமை அமிர்தாவுக்கு சொன்னது ஒரே ஒரு செய்தியைத்தான். அது என்னவென்றால், தன்னை வித்யாசாகர் திருமணம் செய்ததில் அவனது அன்னைக்கு விருப்பமில்லை என்பதே. அதுவும் சரிதான். ஆனா மேகா பொண்ணு உன் மருமகளா வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் ஜானு. அவ இருக்கிற இடத்துல கலகலன்னு சிரிப்பு சத்தத்துக்கு குறையே இருக்காதுல்ல.
அவருக்கு பதில் சொல்ல ஜானகி வாயெடுக்கும் போதே இடையிட்டது ஒரு ஆணின் குரல். அது வேறு யாரும் அல்ல, வித்யாசாகர் தான். என்ன அத்த இப்படி சொல்றீங்க? மேகா என் தங்கச்சி மாதிரி. அவளையும் சமுத்ராவையும் நான் வேற வேறன்னு நினைச்சதே இல்ல. அவளை நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதுவும் இல்லாம எனக்கு அம்மு கிட்ட பிடிச்சதே அவளோட சாந்தமான குணம்தான். அவ மேகா மாதிரி எல்லார்கிட்டயும் சகஜமா பேசுற டைப் இல்ல. மனுஷங்களோட குணத்தை பார்த்து யோசிச்சுதான் அவங்க கூட பழக ஆரம்பிப்பா. இந்த பழக்கம் தான் எனக்கு அவகிட்ட ரொம்ப பிடிச்சதே. முக்கியமா பெரியவங்கள மதிக்க தெரிஞ்சவ. அதனாலதான் தாத்தால ஆரம்பிச்சு அப்பா வரைக்கும் எங்க காதலுக்கு எந்த தடையும் சொல்லல. அதை கேட்டதும் அமிர்தாவிற்கு தன்மேல் யாரோ மலர்களை கொட்டியது போல இருந்தது. ஏனெனில் தனக்கும் மேகவர்ஷினியைப் போல கலகலப்பான சுபாவம் இல்லையோ என அவளே அடிக்கடி யோசித்து உள்ளம் குமைந்ததுண்டு. தான் உண்டு தன் வேலையுண்டு என இருக்கும் அவளின் இந்த குணம்தான் கணவனுக்கு பிடித்தது என்பதை அவன் வாயாலே கேட்ட பிறகு தனது குணநலன் மீது இருந்த சின்ன மனக்குறையும் அவளுக்கு அகன்றுவிட்டது. கூடவே அந்த இரு பெண்மணிகளிடம் தனக்காக பரிந்து பேசிய கணவன் அவளது கண்களுக்கு கதாநாயகனாக தோற்றமளித்தான். அவனை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டு தான் ஒன்றும் தவறிழைத்து விடவில்லை என்று இரண்டாம் முறையும் அவளுக்கு புலனானது. இந்த இனிய மனநிலையுடன் தனது லக்கேஜ் பேக்கை எடுத்துக்கொண்டு மாடிப்படி ஏறிய அமிர்தவர்ஷினி இதுநாள் வரை அவனது அறையாக இருந்தது இன்று முதல் அவர்களின் அறையாய் மாறியிருக்கும் இல்லற சாம்ராஜ்யத்தின் அரண்மனைக்குள் அடியெடுத்து வைத்தாள்.